சின்ன வெங்காயம் பூண்டு எல்லாம் இடிச்சு தேங்காய் எண்ணெயில நல்லா வதக்கிட்டு மரவள்ளி கிழங்கு தாளிச்சு பாருங்களேன், செம்ம டேஸ்டா இருக்குங்க. 1 கிலோ மரவள்ளி கிழங்கு தோலெல்லாம் எடுத்துட்டு தண்ணியில போட்டு வச்சிருக்கேன். குக்கர்ல 1 லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு மரவள்ளி கிழங்கு பீசஸ் அப்படியே உள்ள சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துட்டு குக்கர் மூடி வச்சு ஒரு 3 விசில் விட்டு எடுத்துக்கலாம். நீங்க கிழங்கு வாங்கி 2-3 நாள் ஆயிருந்துச்சு அப்படின்னா 5 விசில் விட்டுக்கோங்க. வேகாம இருக்க கூடாதுங்க, ஆனா கொஞ்சம் குழஞ்சு வெந்திருந்தாலும் சூப்பரா இருக்குங்க தாளிக்கிறதுக்கு. பெரிய பல்லு பூண்டுன்றதுனால 4 பல்லு எடுத்திருக்கேன். ஒரு துண்டு இஞ்சி, ஒரு 1/4 கிலோ அளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்து வச்சிருக்கேன். 4 வரமிளகா, கருவேப்பிலை. நீங்க பச்சை மிளகா கூட எடுத்துக்கலாங்க. இஞ்சியும் பூண்டும் வெங்காயமும் தனித்தனியா இடிச்சு எடுத்து வச்சிருக்கேங்க அம்மியில. பச்சை மிளகாய் சேர்க்கிற மாதிரி இருந்ததுன்னா அதுவும் இடிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. கடாயில ஒரு அரை குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய், தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கடுகு, உளுந்து பருப்பு, கடலை பருப்பு தாளிச்சிட்டு வரமிளகா, நம்ம இடிச்சு வச்சிருக்க பொருள் எல்லாத்தையும் சேர்த்து கொஞ்சம் மஞ்சத்தூளும் 1/4 ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு சிம்ல வச்சுட்டு நல்லா வதக்கிக்கணுங்க. நல்லா வதங்கலைன்னா பூண்டு பச்சை வாசம் வரும். இப்ப கிழங்கு வெந்து கீழே எடுத்து வச்சிருக்கேங்க. இப்ப அதை ஓபன் பண்ணி பாத்துக்கலாம். கிழங்கு நல்லா வெந்திருக்கும். இப்ப அதுல நடுவுல பாத்தீங்கன்னா ஒரு சின்ன அந்த நாறு மாதிரி இருக்கும். அதை எடுத்துட்டு குட்டி குட்டி பீசஸா கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்ப இந்த வதக்கின வெங்காயத்தோட இந்த குட்டியா கட் பண்ணி வச்சிருக்க பீசஸ சேர்க்கணும். எனக்கு 1-2 கிழங்கு குழஞ்சு வெந்திருந்தது, அதை அப்படியே தான் நான் கட் பண்ணி சேர்க்கிறேன். சேர்த்துட்டு சிம்ல வச்சே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உப்பு கரெக்டா இருக்குங்க, உப்பு இதுக்கு மேல தேவையில்லை. நீங்க வெங்காயம் பூண்டு வதக்கும் போது வேணா ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு கொத்தமல்லி தழை தூவிட்டு திருப்பி மிக்ஸ் பண்ணிட்டு அப்படியே சர்வ் பண்ணலாம். நீங்க ஸ்நாக்ஸாவும் எடுத்துக்கலாம், மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் இதை எடுத்துக்கலாங்க. ரொம்ப ஹெல்த்தியா ரொம்ப நல்லா இருக்கும். அது தேங்காய் எண்ணெய் ஃபிளேவர்ல நிறைய சின்ன வெங்காயம் எல்லாம் இடிச்சு சேர்த்து பண்ணது வந்து ரொம்பவே ருசியா இருக்கும். கண்டிப்பா நீங்க இதை ஒரு தடவை ட்ரை பண்ணுங்க. ட்ரை பண்ணிட்டு எனக்கு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.